தேவனும் கட்டபொம்மனும் முதன் முல முதன் முதலாக ஆங்கிலேயரை எதிர்த்து வீர சொர்க்கம் புகுந்தனர். அதனைத் தொடர்ந்து அஞ்சாத அஞ்சாத சிங்கங்கள் என விடுதலை போரினை வழி நடத்தினர். சிவகங்கை சீமையை ஆட்சி செய்த மருது பாண்டியர்கள் அவர்களது வீர விளையாட்டுகளை நாம் இப்பொழுது காணலாம். அதோ நம் மருது மன்னர்கள் அரச அரசவையில் வீற்றிருக்கிறார்கள். எட்டியிருந்து பார்ப்போமா? காட்சி ஒண்ணு, பெரிய மருது, சின்ன மருது, தேவர்.
சிவகங்கை பெருமக்களே, கண்களுக்கு வாய்ச்சி இமைகள் போல் நாட்டின் காவலுக்கு வாய்ச்சி வீரர்களே, உங்கள் அன்பு கரங்கள் இன்று போல் சிவகங்கை என்றும் உறுதி துணையாக விளங்கட்டும்.
நயவஞ்சகர்களின் நாட்டின் எந்த இருந்தாலும் அவர்கள் எமக்கு பகைவர். இந்த மண்ணிலே எவருக்கும் பங்கில்லை. நம் கோட்டையிலே பறக்கும் கொடி பாமர மக்களின் ஒரே கொடி.
ராஜா வாழ்க, ராஜா வாழ்க. சின்ன மருது, சின்ன மருது பெரிய மருது வாழ்க. அரசே, ஒரு வருத்தத்தக்க செய்தி.
என்ன தேவரே?
கட்டபொம்மனை ஆங்கிலேயர்கள் கைது செய்து கயத்தார் பாதையில் உள்ள புளிய மரத்தில் தூக்கிலிட போகிறார்களாம்.
அப்படியா?
ஊமத்துரையும் கைது செய்து விட்டார்களாம். அவர்களது குழந்தையும் கைது செய்து திருச்சி சிறையில் அடைத்து விட்டார்களாம்.
என்ன தாயே, பாண்டிய நாட்டிற்கு எப்போதுதான் அமைதி வருமோ?
அக்காரக்காரர்கள் நம் இப்படியே பொறுமையாக இருந்து பயனில்லை. இதே கதி நமக்கு ஏற்படாது என்பது என்ன உறுதி?
ஊமைத்துரை இப்போது எந்த சிறையில் வைத்திருக்கிறார்கள்?
குமுளி ஆற்றின் கொடி பறக்கும் பாலங்கோட்டையில் இருக்கிறார்கள் அரசே.
ஊமைத்துரையை
கேள்விப்பட்டேன்.
அவருக்கு ஏதாவது
இல்லை, உதவி செய்வதற்கில்லை. இல்லை, உதவி செய்வதற்கில்லை. சிவகங்கை என் கையால் கொல்லி வைக்க நான் தயாராக இல்லை.
வெள்ளம் தலைக்கு மேல் போய்விட்டது. இருபத்தி ரெண்டு பாளையங்கள் தெரியாமல் விட்டது. உருப்படியாக இருப்பது சிவகங்கை மட்டும்தான். ஊமத்துரைக்கு செய்யும் எந்த உதவியாக இருந்தாலும் அது சிவகங்கையின் அழிவுக்கே காரணமாகிவிடும்.
அன்பு இருக்கிறதே, ஆதரவு வரும் ஆசை இருக்கிறது, அந்நியரை முறியடிக்கும் துணிவும் இருக்கிறது. ஆனால் அஞ்சுவதும் அஞ்சாமை பேதமை என்று குறள் நினைவுக்கு இருக்கிறது. தம்பி, சிவகங்கை மீண்டும் ஒரு போருக்கு தயாராக இல்லை.
அண்ணா,
அவரை நினைக்கும் போது எனக்கும் கண்ணீர் வருகிறது. ஆனால் சிவகங்கை கண்ணீர் விடாமல் இருக்க இந்த தடையை நான் செய்தே தீர வேண்டும் இருக்கிறது.
சிப்பாய் தண்டோரா பையன்.
துரை அவர்களே, ஊமைத்துரை சிறையிலிருந்து தப்பி போய்விட்டார்.
Oh Jesus, the birds of you. என்ன பட்சி பறந்து விட்டது? அது எங்கே போனாலும் புடிச்சு ரோஸ்ட் பண்ணிட மாட்டானா?
நாட்டு மக்களுக்கு ஒரு அறிவிப்பு. மேன்மை தாங்கிய கும்ளி துரை அவர்கள் அக்காரக்காரர்களை முறியடித்து விட்டார்கள். ஊமைத்துரை குமாரசாமி தப்பி ஓடிவிட்டார். அவரை பிடித்து தருபவர்களுக்கு ஐயாயிரம் பூவரகன் பரிசு தரப்படும். அவருக்கு அடைக்கலம் கொடுத்தாலோ ஆதரித்தாலோ கம்பெனியிடம் தண்டனைக்கு ஆளாக நேரிடும். இது மேஜர் டாலக்ஸ் துரையின் உத்தரவு.
வாங்கள் குமாரசாமி, வாருங்கள், உட்காருங்கள். அண்ணன் இல்லாத நேரத்தில் வந்தது நல்லதாய் போயிற்று.
இந்த உதவியை மறுத்துவிட மாட்டாரே பெரிய மன்னர்.
சிவகங்கைக்கு பங்கம் வர வேண்டாம் என்று எண்ணுகிறார். அதை நான் எப்படியாவது மாற்றி விடுவேன். அது அக்காரக்காரர்களை நம் இப்படியே வளர்த்து வருவது சிவகங்கை கூட நல்லதல்ல.
இப்படியே உங்களை நம்பி வந்து விட்டேன். நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும்.
காப்பாற்றுகிறோம், கை கொடுக்கிறோம், கவலைப்படாதீங்கள் குமாரசாமி. அண்ணன் வந்ததும் தெளிவாக சொல்லி புரிய வைக்கிறேன். அதுவரை நீங்கள் தலைமறைவாக இருப்பதே நல்லது.
நில், யார் நீ?
நான் ஒரு அனாதை.
போய் உண்மையை சொல், புரியும்படி சொல், யார் நீ?
பாளையங்கோட்டை சிறையிலே வாடி வதங்கியவன், தூக்கு மேடையிலே அண்ணன் கட்டபொம்மனை துடிக்க துடிக்க விட்டு துவண்டு நின்றவன், சிறகொடிந்து நின்றான் இந்த ஊமத்துரை.
ஊமைதுரையா? ஊமைதுரையா? இந்த சைடு.
நான் எங்கு சென்றாலும் என்னை பிடித்துக் கொள்வார்கள். சிவகங்கையின் அமைதியை இழக்க நான் தயாராக இல்லை.
குமாரசாமி, நீங்கள் இங்கு நீங்கள் இங்கே இருங்கள், நான் கவனித்துக் கொள்கின்றேன். நீங்கள் இங்கு இருப்பதை யாருக்கும் தெரியாமல் நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
உடையனத்தேவர். ஆம், சிவகங்கை சீமையை அடைய துடிக்கும் மருது பாண்டியரின் பங்காளியான கௌரி வல்லப உடையனத்தேவர் ஊமைத்துரை இருப்பதை வெள்ளையனிடம் காட்டிக் கொடுக்கிறார். அதனை உறுதி செய்ய.
How do you do, Mister Marudhu?
O bells அவர்களே, வணக்கம். இப்படி அமருங்கள். ஓ உடனே தேவரே, வணக்கம் வணக்கம். இப்படி அமருங்கள். நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன திடீரென இரவு நேரத்தில்?
முன்கூட்டியே சொல்லியிருப்போம், உங்கள் கோட்டை கதவுகள் எப்பொழுதும் திறந்திருக்கும் என்று மேஜர் அவர்கள் தான் கூறினார்.
ஓ, நம் இனத்தை விட அந்நியர்களை நம்ம நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்களே.
Yes, indeed, Mister Marudhu. Yes, friends, West Mister Marudhu, I can say you to life Oomai Thurai, but not give their land.
வாயை மூடு. என் உயிரை பிச்சை போடுவதற்கு நீ யார்? என் நிலத்தை பிச்சை போடுவதற்கு நீ யார்?
ஊமத்துரையை காட்டிக் கொடுத்ததற்கு நன்றி தெரிவிக்கிறார் பெஸ்துரை அவர்கள்.
மூடு வாயை. காட்டி கொடுப்பது உன் பழக்கம். பெற்ற தாயையும் பெருத மண்ணையும் காட்டி கொடுப்பது உன் குணம்.
பெஸ்துரை அவர்களே, நீங்கள் இப்போது எந்த முடிவோடு வந்திருக்கிறீர்கள்? No compromise, Martin arrest. இதை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் அரசவைக்குள் வந்து என் நண்பனை கைது செய்ய விட மாட்டேன். உங்கள் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள்.
காட்டி கொடுப்பது உன் குணம். இதுவரை நம் நண்பர்களாக தான் பழகணும். இப்போது சொல்கிறேன், யார் நீ? எங்கள் நாட்டிற்கு சோப்பு சீப்பு விற்க வந்தவர்களால் நீங்கள் வாங்கள், போர் புரியலாம்.
சீரவகை சின்ன மருது, சென்னையிலிருந்து படைகள் வரும்.
வரட்டும், அதையும் பார்க்கலாம். ஒரு வழியிலே மடித்து விடலாம்.
நாட்டுக்காக போர் புரிவோம், வாங்கள். I upset this talent, Martin, come on.
போர் கடுமையான போர். மூன்று நாட்கள் நடைபெற்ற கொடும்போர். பீரங்கிக்கு எதிராக வேல்கம்பு, துப்பாக்கிக்கு எதிராக வில்லம்பு, வீரம் ஒன்றே முதலாக கொண்டு இந்திய சுதந்திர வேட்கையை தீவிரப்படுத்திய பெரும்போர். போரின் மூன்றாவது நில மூன்றாவது நாள். காட்சி ஆறு, தூக்கு மேடை.
நாட்டுக்காக போராடினால் தூக்கு மேடைதான் என்றால் இந்த தவறு தொடரட்டும்.
எந்த வீரனுடைய சரித்திரமும் இன்பத்தில் முடிவதில்லை. வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும்.
தாயகமே தன்மானமே, தமிழ் குலம் நம்பி வந்த நண்பனுக்கு ஆதரவு அளித்தவனே, நண்பனுக்காக போரிட்டோம், நாட்டுக்காக மடிகிறோம். இந்த வீர வரலாறு வளரட்டும், விடுத விடுதலை வினர்ச்சி தொடரட்டும், தொடரட்டும்.
தியாகத்தையும் பெருமைப்படுத்திய மாணவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்கள். அந்த காட்சியை நம்.